தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆர்எஸ்எஸ் பாதையில் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆர்எஸ்எஸ் பாதையில் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் பார்க்கிறோம். ஆர்எஸ்எஸ் அது ஒரு மதவாத அமைப்பு, பாசிச அமைப்பு என்று குற்றம் சாட்டப்படுகிறது. திமுக ஒரு நீதிமான் கட்சியை போன்று ஒரு மாயையை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் பாதையில் திமுக பயணிக்க ஆரம்பித்துள்ளது என்பதுதான் உண்மை. அதை நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவுக்கு எதிர் எதிர்கட்சி நாங்கள் தான் என்று சவால் விடலாம். ஆனால் உண்மையிலேயே நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ் பாதையில் திமுக பயணிக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், சங்கராச்சாரியார் தமிழ் மொழியை நீச பாசை என்று கூறினார். தமிழ் மொழியை நீச பாசை என்று கூறினார். திமுகவின் குருவான தந்தை பெரியார் தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழிகள் என்று கூறினார். ஆக அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் சங்கராச்சாரியார் பாதையிலேயே திமுக அதன் குருவானவர் தந்தை பெரியார் தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று கூறியுள்ளார். இரண்டாவதாக, ஆர்எஸ்எஸ் இயக்கம் இந்திய சுதந்திரத்துக்கு போராடவில்லை. அதே போன்று திமுகவும் திமுகவின் தாய் கட்சியான திராவிட கழகம் என்ற நீதி கட்சியும் இந்திய சுதந்திரத்துக்கு போராடவில்லை. இந்திய சுதந்திர தினத்தை துக்க நாளாக அனுசரிக்க வேண்டும் என்று அனுசரித்த கட்சிதான் திராவிடர் கழகம். அதே போன்று ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்த சாவர்கர், கோட்சே உள்ளிட்டோர் மகாத்மா காந்தியை ஏற்கவில்லை. அதே போன்று திமுகவை சார்ந்த கருணாநிதி, அண்ணாதுரை, தந்தை பெரியார் ஆகியோர் மகாத்மா காந்தியை ஏற்கவில்லை. ஆக அதுவும் ஒரு ஆர்எஸ்எஸ் பாதைதான். ஆர்எஸ்எஸ் பாதையைத்தான் திமுக பின்பற்றுகிறது. நான்காவதாக, ஆர்எஸ்எஸ் மொழிவாரி அரசியலை விரும்பவில்லை. அந்தந்த மாநில அரசியலை விரும்பவில்லை. மாநில மொழிகள் கட்சிகளை விரும்பவில்லை. தேசிய அரசியலை விரும்புகிறது. அதே போன்று திமுக மொழிவாரி அரசியலை விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால், தமிழ் மொழிவாரி அரசியல் என்று பார்த்தோம் என்று சொன்னால் திமுக என்ற கட்சியே இருக்காது. ஏன்னா அது தெலுங்கு கூடாரம் தான். தெலுங்கர்கள் தான் அதை கட்டுப்பாட்டில் திமுக இருக்குது. அதனால் மொழிவாரி அரசியலை விரும்பாமல் நாம் திராவிடம் நாம் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏமாத்துறாங்க. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் வந்து நம்ம இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. ஆக ஆர்எஸ்எஸ் பாதையில் திமுக பயணிக்க ஆரம்பித்துள்ளது. முதலாவதாக தமிழ் மொழியை ஆர்எஸ்எஸ் காட்டுமிரா ஆர்எஸ்எஸ் நீச மொழி என்று கூறியது. தந்தை பெரியார் அவர்கள் காட்டுமிராண்டி மொழி என்று கூறினார். அதே போன்று ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மகாத்மா காந்தியை ஏற்கவில்லை. அதே போன்று திமுகவை சார்ந்தவர்களும் மகாத்மா காந்தியை ஏற்கவில்லை. அடுத்ததாக ஆர்எஸ்எஸ் இயக்கம் மொழிவாரி அரசியலை விரும்பவில்லை. திமுகவும் மொழிவாரி அரசியலை விரும்பவில்லை. ஆக ஆர்எஸ்எஸ் பாதையிலேயே திமுக பயணி பயணித்து வருகிறது என்பதுதான் உண்மை. ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதோ அதை பாஜக என்ன நினைக்கிறதோ அதை திமுக பின்பற்றுது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பாதையை திமுக பின்பற்றினாதான் காலம் தள்ள முடியும். ஆனால் மறைவாக பின்பற்றுகிறது. வெளிப்படையாக என்ன சொல்லுது? நாங்கள் வந்து பாஜகவுக்கு எதிரி, நாங்கள் தான் சிம்ம சொப்பனம் அப்படின்னு சொல்லுது. உண்மையிலே பார்த்தோம்னா பாஜகவின் பாதையில் திமுக செல்கிறது, பாஜகவின் நிழலாக திமுக உள்ளது என்றே சொல்லலாம்.